விதுரர் நீதி ஏழு நீதிகள். மகாபாரதத்தில் உள்ள பகவத் கீதை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறுவது போல விதுரர் திருதராஷ்டிரருக்கு கூறிய நீதி உபதேசங்களும் நல்ல அறிவுரைகளை மன்னன் முதல் எல்லா தரப்பு மக்களுக்கும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றன. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் துயரங்கள் நம்மை விட்டு நீங்கி நன்மைகள் நம்மை வந்து சேரும். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு வாழ்வில் மேன்மைகள் அடைவோம். ஓம் நமோ நாராயணா. அரசர்களை கூட அழிக்கும் ஏழு: பெண்ணாசை, சூது, வேட்டை, மதுபானம், கடுஞ்சொல், மிக்க கடுமையான தண்டனை, செல்வத்தை வீணாகச் செலவு செய்வது என்னும் இந்த ஏழும் அரசர்களை கூட அழித்துவிடும். அரசர்களை கூட அழிக்கும் இந்த ஏழு குற்றங்களையும் அனைவரும் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் கருத்து. பிரம்மத்தை அறிந்தவர்களை துன்பப்படுத்த நினைப்பது, அவர்களை துன்பப்படுத்துவது, அவர்களின் சொத்துக்களை அபகரிப்பது, அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று நினைப்பது, அவர்களை திட்டுவதையே ஆனந்தமாக நினைப்பது, அவர்களின் புகழை கேட்பதில் வெறுப்பு கொள்வது, எந்த காரியத்திலும் அவர்களை நினைக்காமல் இருப்பது, அவர்களிடம் இல்லாத குற்றங்களை வீணாக அவர்கள் மேல் சுமத்துவது என்னும் இவை எட்டும் ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் வந்துவிட்டது என்பதற்கு அடையாளமாகும். இவை அனைத்தையும் அறிவாளியான மனிதன் கைவிட வேண்டும். நல்ல நண்பர்களுடன் சேர்வது, அதிகமான செல்வ வரவு, மகனை தழுவுவது, அன்பு ஒத்த தம்பதிகளின் சேர்க்கை, சரியான சமயத்தில் பிரியமான பேச்சு, தன் சுற்றத்தாருள் மேன்மை, விருப்பமான பொருளை அடைவது, மக்கள் சமூகத்தில் மரியாதை, இவை எட்டும் ஒரு மனிதனுக்கு குறைவில்லாத சுகத்தை அளிப்பவை. சிறந்த அறிவு, நற்குடி பிறப்பு, அடக்கம், கல்வி, பராக்கிரமம், மிதமான வார்த்தை, சக்திக்கு தகுந்தபடி தானம், செயனின்றி அறிதல் என்னும் எட்டு குணங்களும் மனிதனை மேன்மை பெறச் செய்கின்றன. கண், காது, மூக்கு முதலான ஒன்பது துவாரங்களையும் வாதம், பித்தம், கபம் என்னும் மூன்று தூண்களையும் கொண்டது நமது உடம்பு என்னும் வீடு. இந்த வீட்டில் சுவை, ஒளி, ஊர் ஓசை, நாற்றம் என்னும் ஞான இந்திரியங்களை சாட்சியாக கொண்டு ஜீவன் வசிக்கிறது. இந்த வீட்டின் தத்துவ பலனை எந்த மனிதன் அறிகின்றானோ அவனே சிறந்த அறிவாளி. தர்மத்தின் வழியை அழியாத பத்து பேர்கள்.
வெறி கொண்டவன், அஜாக்கிரதையாயிருப்பவன், பித்தன், களைப்படைந்தவன், கோபக்காரன், பசியினால் அல்லல் படுபவன், அவசரக்காரன், கருமி, பயந்தவன், பேராசை கொண்டவன் என்னும் இந்த பத்து பேர்களும் தர்மத்தின் வழியை அறிய மாட்டார்கள். ஆகவே படித்தவன் இவர்களோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. காமக்ரோதம் என்னும் ஆறையும் முழுவதுமாக தள்ளியவன், நல்லவர்களுக்கு செல்வத்தை அளிப்பவன், சிறந்த அறிவு கொண்டவன், ஞான நூல்களை கற்றவன், காரியத்தை விரைந்து செய்பவன். இப்படிப்பட்ட அரசனை பார்த்து அவனைப் போலவே நடக்க எல்லா மக்களும் நிச்சயம் செய்து கொள்கிறார்கள். அந்த மன்னன் சான்றோனாக மதிக்கப்படுகிறான். மன்னன் இவ்வழியோ மக்கள் அவ்வழி. மக்களிடம் நம்பிக்கை வளரும்படி செய்பவன், குற்றவாளிகளை அறிந்து தண்டிப்பவன், குற்றவாளியாக இருந்தாலும் தண்டிக்கக்கூடாதவர்களை தண்டிக்காமல் இருப்பவன், பொறுமை கொண்டவன். இப்படிப்பட்டவனிடம் செல்வம் அதிகமாகச் சேருகின்றது. விரோதியின் தவறுதலை கூர்மையாக கவனித்து புத்திபூர்வமாக பகையை அழிப்பவன். விரோதி ஒருவனையும் அவன் சிறிது கூட பலம் இல்லாதவனாக இருந்தாலும் அவனை அலட்சியம் செய்யாமல் இருப்பவன். பலசாலியுடன் போரை விரும்பாதவன். சரியான நேரத்தில் பராக்கிரமத்தை வெளிப்படுத்துபவன். இப்படிப்பட்டவனே தீரன். காரியத்தில் ஊக்கமுடையவன். ஆபத்தை அடைந்தாலும் ஒருபோதும் துன்பம் அடையாதவன். அஜாக்கிரதையாய் இல்லாமல் உயர்வை தேடுபவன். துக்கம் வந்தபோது அதை சகித்து கொள்பவன். இப்படிப்பட்டவனிடம் பகைவர்கள் தோல்வியே அடைவார்கள். வீட்டை விட்டு பலன் இல்லாமல் வெளியூர் போவது, தீயவர்களுடன் சேர்வது, மாற்றான் மனைவியை அடைவது, கர்வம், திருட்டு, கோள் செய்வது, மதுப்பழக்கம் முதலானவைகளை நீக்கினவன் எப்போதும் சுகமாக இருப்பான். அறிவாளி அறம், பொருள், இன்பம் முதலானவைகளை பரபரப்பாக செய்ய ஆரம்பிக்க மாட்டான். யார் கேட்டாலும் உண்மையையே சொல்வான். நண்பன் விஷயத்தில் விவாதத்தை விரும்ப மாட்டான். மேன்மைப்படுத்தப்படாவிட்டாலும் கோபம் கொள்ள மாட்டான். பொறாமை இல்லாதவன், இரக்கம் உள்ளவன், வலிமை இல்லாத போது விரோதம் கொள்ளாதவன், ஒன்றையும் அதிகமாகச் சொல்லாதவன், விவாதம் என்று வரும்போது பொறுமையை கடைப்பிடிப்பவன். இப்படிப்பட்ட மனிதன் எங்கும் புகழை அடைகின்றான். ஒருபோதும் கர்வத்தை காட்டும் பந்தா செய்யாதவர்கள், பராக்கிரமத்தை பற்றி பிறரிடம் தற்புகழ்ச்சி செய்து கொள்ளாதவன், கோபம் மிஞ்சினாலும் சிறிது கூட கடுமையான வார்த்தையை பேசாதவன். இப்படிப்பட்டவன் எப்போதும் எல்லோருக்கும் பிரியமானவன். விதுரரின் நீதி உபதேசங்களை கேட்டு நாம் அனைவரும் வாழ்வில் மேன்மைகள் அடைவோம். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.